வெர்பும் தொலைக்காட்சியானது கத்தோலிக்கருக்காக தமிழ், சிங்களம், ஆங்கிலம் என மூன்று மொழிகளிலும் இலங்கையில் ஒளிபரப்பாகிற ஒரே ஊடகமாகும். வெர்பும் தொலைக்காட்சியை நடத்தி செல்வதற்கு அதிக அளவிலான செலவினம் ஏற்படுகின்றது. தமிழ் மக்களின் உதவிகள் குறைவாகவே உள்ளன. எனவே முடிந்த அளவில் எமது நிகழ்ச்சிகளுக்கு அனுசரணை வழங்கி உதவி செய்யவும். தமிழ் மக்களுக்காக வெர்பும் தொலைக்காட்சியின் புதிய யூடியூப் தளம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதனை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமாக அனைத்து நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் பார்வையிட முடியும். யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த செய்திகளை நிர்வாகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். ARUL THARUM JESUWE நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளிலே இறங்கிடும் இறைவனும் இறங்க மறுக்கும் அவருடைய பிள்ளைகளும் என்னும் தலைப்பிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். வரலாற்றினுடைய தொடக்கத்திலிருந்து பார்க்கும் பொழுது கடவுள் இரக்கமுள்ளவராகவே இருக்கிறார். படைப்பின் தொடக்கத்திலே ஆதாம் ஏவாளை படைத்து அவர்களை ஒரு குறிப்பிட்ட கனியை மட்டும் உண்ண வேண்டாம் என்று சொல்கிறார். ஆனால் அவர்கள் விலக்கப்பட்ட கனியை உண்டு பாவம் செய்கிறார்கள். எனவே அந்த ஏதேன் தோட்டத்திலிருந்து அவர்கள் விரட்டப்படுகிறார்கள், கடவுளுடைய தண்டனைக்கு உள்ளாகிறார்கள். ஆனால் அந்த கோபம் நீடித்ததா என்றால் நிச்சயமாக அந்த கோபமானது நீடிக்கவில்லை. தோட்டத்திலிருந்து அவர்கள் வெளியேற்றப்பட்டாலும், கடவுளுடைய கட்டளைகளுக்கு எதிராக அவர்கள் செயல்பட்டிருந்தாலும், தொடர்ந்து கடவுளுடைய பராமரிப்பானது மனித குலத்தின் மீது இருக்கிறது. காயின் ஆபேல் அவர்களுக்குள் ஏற்பட்ட அந்த பிரச்சனையிலே ஆபேல் கொல்லப்பட்ட பொழுது ஆபேலுக்கான நீதியை காயினிடம் கடவுள் கேட்கிறார். உன் தம்பி எங்கே என்று அவரை தேடிச் செல்கிறார், நீதியை அங்கு கேட்கிறார். ஆகவே கடவுள் கோபத்தோடு இருக்கக்கூடியவர் அல்ல, மாறாக இறங்கக்கூடியவர். அதன் பின்பு மனித குலம் பரவிக்கொண்டிருந்த அந்த காலகட்டத்திலே ஒவ்வொரு சூழலிலும் அவர்களுக்கு ஒவ்வொரு விதமான தேவைகள் ஏற்பட்டது. அவர்களுக்கு நீதி தலைவர்கள் தேர் தேவைப்பட்ட பொழுது கடவுளே நீதி தலைவர்களை அவர்களுக்கு கொடுத்தார், இறைவாக்கினர்களை கொடுத்தார். அரசர்களுடைய தேவையை அந்த மக்கள் உணர்ந்த காலத்திலே அரசர்களை தேர்ந்தெடுத்து அந்த மக்களினங்களுக்கு தலைவராக்கினார். இப்படி கடவுள் மனித குலத்தை மறந்தவர் அல்ல, அல்லது மனிதர்கள் அவருக்கு எதிராக செய்ததை நினைத்து மனிதர்களுக்கு எதிராக அவர் செயல்படவில்லை. மாறாக தொடக்கத்திலிருந்தே அவர் மனிதர்கள் மீது இரக்கம் மிகுந்தவராக, மனிதர்களுடைய குறைகளை பொருட்படுத்தாத கடவுளாக அவர் இருக்கிறார். ஒரு கட்டத்திலே மனிதர்களுடைய இந்த வாழ்க்கை முறை மாறுபட்டு பாவம் சார்ந்த ஒன்றாக மாறிக்கொண்டே இருந்தது. இந்த மக்களுடைய பாவ வாழ்க்கையை இறைவாக்குரைஞர்களாலும் நீதி தலைவர்களாலும் அரசர்களாலும் மாற்ற முடியவில்லை என்னும் ஒரு சூழல் வந்த பொழுது அவர் தன்னுடைய ஒரே மகனாகிய இயேசுவை இந்த பூமிக்கு அனுப்பும் அளவுக்கு அவர் இந்த மனிதர்கள் மீது, மனித குலத்தின் மீது அக்கறையும் அன்பும் இரக்கமும் கொண்டிருந்தார். ஆகவே பழைய ஏற்பாட்டிலே நாம் வாசிக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும், கடவுளுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் அவர் மனித குலத்தின் மீது கொண்ட ஆழ்ந்த இரக்கத்தை நமக்கு காட்டுகிறது. இயேசு இந்த மண்ணிலே தந்தையினுடைய விருப்பப்படி பிறக்கிறார். இயேசுனுடைய பணி வாழ்வினுடைய துவக்கத்திலிருந்து அவர் கல்வாரியில் கடைசி மூச்சு விட்ட அந்த நேரம் வரை அவர் இரக்கமுடையவராக இருந்தார். நோயாளர் மீது அவர் இரக்கம் கொண்டார். அதாவது அந்த சமூகத்திலே, அவர் வாழ்ந்த சமூகத்திலே யார் யார் உடல் சார்ந்த வலிகளோடு துன்பங்களோடு இருந்தார்களோ, உடல் வலியால் பல்வேறு விதங்களில் யாரெல்லாம் துன்பப்பட்டார்களோ அவர்களையெல்லாம் தேடிச் சென்றார். அவர்கள் மீது கரிசனையை காட்டினார். அவர்களுடைய நோயை நலமாக்கினார். அதுபோல எளிய மனிதர்களை அவர் சென்று சந்தித்தார். பல எளிய மனிதர்களுக்கு அன்பான வார்த்தைகள், கனிவு நிறைந்த வழிகாட்டுதல்கள் தேவையானதாக இருந்தது. அந்த எளிய மனிதர்களுக்கு அன்பான வார்த்தைகளையும் வழிகாட்டுதல்களையும் இயேசு நிறைவாக பொறுமையாக அவர் கொடுத்தார். தவறானது என்று தொழில் செய்த மனிதர்களையும் அவர் ஒதுக்கி வைக்கவில்லை. இழிவானது என்று கருதப்பட்ட தொழிலை மேற்கொண்டவர்களையும் கட அவர் இயேசு ஒதுக்கி வைக்கவில்லை. எல்லாரையுமே அவர் தேடிச் சென்றார். விபச்சாரம் போன்ற சமூகத்திலே தடை செய்யப்பட்ட காரியங்களை செய்தவர்களை கூட, தீவிரவாதி எனப்பட்டவர்களை கூட அவர் தேடிச் சென்று மனமாற்றி சீடர்களாக்கினார். இப்படி சாதாரண மக்கள் மீது கரிசனை கொண்டவராக இயேசு இருந்தார். மக்கள் சுரண்டப்பட்ட பொழுது, சுரண்டலின் காரணமாக, அரசியல் சூழ்ச்சியின் காரணமாக மக்கள் அமைதியை இழந்த பொழுது, வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை இழந்த பொழுது இயேசு அதற்காக குரல் கொடுத்தார்.
எருசலேம் தேவாலயத்திலே சாதாரண மக்கள் சுரண்டப்பட்ட அந்த நிகழ்வை பார்த்து இயேசு மௌனம் காக்கவில்லை. மாறாக அங்கே அவர் தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துகிறார். நீதிக்காக சாட்டையை கையில் எடுக்கிறார். இதெல்லாம் அவர் வாழ்ந்த காலத்து மனிதர்கள் மீது அவர் கொண்ட கரிசனையை, அன்பை காட்டுகிறது. இயேசுவுடைய சீடர்களோடு அவர் வாழ்ந்த அந்த வாழ்க்கை முறையும் சீடர்கள் மீது அவர் கொண்ட அந்த அணுகுமுறையும் இயேசுவுடைய இரக்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு சான்றாக இருக்கின்றது. இயேசு தன்னுடைய பணிவாழ்வின் தொடக்கத்திலேயே சீடர்களை தேர்ந்தெடுக்கிறார். சீடர்களை தேர்ந்தெடுத்தவர் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த சீடர்களுக்கு அழைப்பின் நோக்கத்தை சொல்லிக் கொடுக்கிறார். உலகின் கடை எல்லை வரை நீங்கள் சென்று படைப்பு அனைத்திற்கும் நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். சமத்துவ சமுதாயத்தை நாம் இந்த உலகிலே உருவாக்க வேண்டும். அதுதான் இறை ஆட்சி. அன்பு, நட்பு, பகிர்தல் போன்ற எல்லா பண்புகளையும் கொண்ட ஒரு புதிய சமூக சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். அதை நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு அறிவுறுத்துகிறார். அதே நேரத்தில் நோய்களை குணமாக்கவும் பேய்களை ஓட்டவும் அவர்களுக்கு ஆற்றலை தருகிறார், வல்லமையை தருகிறார். அதே நேரத்திலே அவர்களுக்கான இலக்கு என்ன என்பதையும் அவர் சொல்லித் தருகிறார். ஆனால் இயேசுவினுடைய சீடர்கள் அவருடைய அந்த வழிகாட்டுதலையும் இயேசுடைய இயேசு தந்த அந்த அருளையும் சரியான விதத்தில் பயன்படுத்தினார்களா என்றால் சில இடங்களிலே அவர் தடுமாறுகிறார்கள். இயேசுனுடைய சீடர்கள் தடுமாறினார்கள். இயேசு கொடுத்த அந்த ஆற்றலை, அருளை அவர்கள் பயன்படுத்தவில்லை. மாறாக அவர்கள் சந்தேகம் கொள்கிறார்கள். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் இயேசுவை இறைமகனாக ஏற்பதிலே கூட அவர்களுக்கு சில தடுமாற்றங்கள் ஏற்படுகிறது. அவரை மண்ணுலக அரசராக, மண்ணை ஆள வந்தவராக பாவித்து அவர் ஆட்சிக்கு வரும்பொழுது தங்களுக்கும் பதவிகள் கிடைக்க வேண்டும் என்று அதற்காக முண்டியடித்து கொண்டு போட்டியிடுகிறார்கள். இப்படி இயேசு ஒருபுறம் உயரிய நோக்கத்திற்காக சீடர்களை வழிகாட்டினாலும் அழைத்து சென்றாலும் அவர்கள் இயேசு காட்டிய வழியிலே பின்பற்றாமல், வழியிலே செல்லாமல் அவர்கள் அவ்வப்போது மனம் போன போக்கிலே அவர்கள் செல்ல முயற்சித்தார்கள். இயேசு கோபம் கொண்டு இந்த சீடர்களை கண்டிக்கவில்லை அல்லது சீடர்களை அந்த நிலையிலிருந்து தூக்கி எறியவில்லை. மாறாக நிறை குறைகளோடு அவர்களை ஏற்றுக்கொண்டு மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு வாய்ப்பளிக்கிறார். மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு வழிகாட்டுதலை தருகிறார், அவர்களை நெறிப்படுத்துகிறார்.
இயேசுடைய அந்த மரணம் சீடர்களை இன்னும் மிகப்பெரிய ஒரு குழப்பத்திலே ஆழ்த்துகிறது. இயேசு இறந்த பின்பு அதுவரை கொஞ்சமாவது இயேசுடைய விழுமியங்களை பின்பற்றியவர்கள் மரணத்திற்கு பின்பு மொத்தமாக மாறிவிடுகிறார்கள். மகதலேன் மரியாவிடம் இயேசு சொல்கிறார், நான் உயிர்த்து விட்டேன், கல்லறையிலிருந்து மீண்டு வந்து விட்டேன், இந்த செய்தியை என்னுடைய நண்பர்களுக்கு சொல், என்னுடைய சீடர்களுக்கு சொல், நான் ஏற்கனவே அவர்களுக்கு குறித்த அந்த நற்செய்தி அறிவிப்பு பணியை அவர்கள் செய்யும்படியாக அவர்களுக்கு நினைவுறுத்தல் கொடு என்று சொல்லி அனுப்புகிறார். இந்த நினைவுறுத்தல் அவர்களிடம் எதையுமே எந்த மாற்றத்தையுமே ஏற்படுத்தவில்லை. அவர்கள் ரெண்டு சீடர்கள் வயல்வெளியிலே நடந்து கொண்டிருக்கும் பொழுது அப்போதும் அவர்களை சென்று சந்திக்கிறார். கடலிலே மீன் பிடித்து கொண்டிருந்த சீடர்களை கரையில் இருந்தவாறு சந்தித்து அவர் பேசுகிறார். அவர்களோடு அப்பத்தையும் மீனையும் உண்கிறார். பயணத்திலே இயேசு சீடர்களை சந்திக்கிறார். இப்படி அறிவுறுத்தல் மற்றவர்கள் மூலமாக அறிவுறுத்தல் கொடுத்தும் நேரடியாக இயேசு உயிர்த்த பின் நேரடியாக சீடர்களை சந்தித்து அறிவுறுத்தல் கொடுத்த பின்பும் அவர்கள் இயேசு உயிர்த்ததையும் நம்பவில்லை. தாங்கள் உயரிய நோக்கத்திற்காக இயேசுவால் உருவாக்கப்பட்டவர்கள் என்பதையும் மறந்து போய் ஏதோ மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டத்திலே அவர்கள் கதவுகளை எல்லாம் அடைத்து கொண்டு, வீட்டு கதவுகளை எல்லாம் அடைத்து கொண்டு உள்ளே அமர்ந்திருந்தார்கள். ஒருபுறம் பயம், யூதர்கள் தாக்கி விடுவார்களோ என்ற பயத்திலே, யூதர்கள் வீடு புகுந்து நம்மளை கைது செய்து விடுவார்களோ என்ற பயத்திலே வீட்டை பூட்டி கொண்டு உள்ளே அமைதியாக இருந்தார்கள். இயேசு அறிவுறுத்துதலின் மேல் அறிவுறுத்துதல்களை கொடுத்து கொண்டே இருந்தும் இவர்கள் இயேசுனுடைய அந்த அறிவுறுத்துதல்களை ஏற்றுக்கொள்ளாமல், இயேசுனுடைய உயிர்ப்பை முழுமையாக நம்பாமல் தடுமாறிய விசுவாசத்தோடு அந்த பூட்டிய வீட்டிற்குள் சிறைப்பட்டு போய் கிடக்கிறார்கள். யூதர்கள் சிறைபிடித்து விடுவார்களோ என்று அஞ்சி தங்களுக்கு தாங்களே சிறை வைத்துக் கொள்கிறார்கள், தங்களை தாங்களே அடைத்து வைத்துக் கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலிலே இயேசு அவர்கள் மத்தியிலே பிரசன்னமாகிறார். பிரசன்னமாக்கி இயேசுடைய காயங்களை எல்லாம் காட்டி நான் உயிர்த்து விட்டேன் என்று சொல்லுகிறார். உலகின் கடை எல்லை வரை சென்று படைப்பிற்கெல்லாம் நீங்கள் நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும் என்று ஏற்கனவே அவர்களுக்கு இயேசு சொன்னதை மீண்டும் சொல்லி நினைவுபடுத்துகிறார். அவர்களுடைய அழைப்பின் நோக்கத்தை நினைவு காட்டுகிறார். ஆவியை ஊதி தூய ஆவியை வழங்கி நீங்கள் வல்லமை பெற்று நற்செய்தி பணியை செய்யுங்கள் என்று சொல்லி தூய ஆவியாரை அவர்களுக்கு கொடுக்கிறார். உடனே அவர்கள் இயேசு இப்படியெல்லாம் செய்த உடனே பூட்டிய கதவுகளை எல்லாம் உடைத்து விட்டு வெளியே வந்து நற்செய்தி பணியை அறிவித்தார் செய்தார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. இயேசு முதல் முறையாக பூட்டிய வீட்டிற்குள் வரும்பொழுது அங்கு தோமா இல்லை. தோமா வெளியே சென்றிருந்தார். அவர் மீண்டும் உள்ளே வரும்போது சொன்னார், நான் நம்ப மாட்டேன், நீங்கள் நம்பினாலும் நான் நம்ப மாட்டேன். இயேசுனுடைய காயப்பட்ட அந்த கரங்களிலே நான் என் விரலை விட்டு பார்க்க வேண்டும், அவருடைய விலாவை அந்த காயத்தை நான் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால்தான், என்னுடைய விரல்களை விட்டு நான் பார்த்தால்தான் நம்புவேன் என்று சொல்லி அவர் சொல்கிறார். மீண்டும் எட்டு நாட்களுக்கு பின்பு இயேசு வருகிறார். அப்போதும் அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்ற எங்கு இருக்கிறார்கள் என்றால் பூட்டிய வீட்டில் தான் இருக்கிறார்கள். அதாவது எட்டு நாட்களுக்கு முன்பு வந்து இயேசு அவர்களை சந்தித்து காயத்தை காட்டி நம்பிக்கை ஊட்டி அழைப்பினுடைய நோக்கத்தை நினைவுபடுத்தி தூய ஆவியை கொடுத்த பின்பும் கூட பூட்டிய கதவுக்குள் தான் அவர்கள் இருந்தார்கள். அப்படியும் இயேசு சோர்வடையவில்லை. தோமாவை அழைத்து அவர் தன்னுடைய காயங்களை எல்லாம் காட்டி நீ நம்பு என்று சொல்லி அவர் நம்புவதற்கு ஏதுவான எல்லா காரியங்களையும் பணிவோடு அவர் செய்து கொடுக்கிறார். ஆனால் இப்படி பல தடுமாற்றங்கள் இயேசு இறந்த பின்பு எத்தனையோ முயற்சிகள் இயேசு செய்தும் அவர்கள் பல இடங்களிலே தடுமாறுகிறார்கள். ஆனால் ஒரு கட்டத்திற்கு பின்பு இயேசுவால் தேற்றப்பட்டவர்கள், இயேசுவால் வளர்த்தெடுக்கப்பட்டவர்கள், இயேசுவால் அந்த காயங்களுக்கு மருந்திடப்பட்டவர்கள் வீறு கொண்டு எழுகிறார்கள். அப்போஸ்தலர் பணியிலே, திருத்தூதர் பணியிலே நாம் அழகாக வாசிக்கிறோம். ஒரு கட்டத்திலே இயேசுவுடைய அந்த சீடர்கள் வருகிறார்கள் என்று சொன்னாலே அந்த எருசலேம் நகரத்திலே கூட்டம் அலைமோதியது. குறிப்பாக பேதுருவுடைய நிழல் பட்டால் போதும் நோயாளிகள் குணம் அடைவார்கள் என்று நம்பி பேதுரு நடக்கக்கூடிய அந்த நடைபாதையிலே நோயாளிகளை படுக்க வைத்தார்கள் அல்லது அமர வைத்தார்கள். அவருடைய நிழல் படும்படியாக அவர்களை அப்படி அமர செய்தார்கள். காரணம், பேதுருடைய நிழல் பட்டால் அவர்கள் நலமடைந்து விடுவார்கள் என்று மக்கள் நம்பினார்கள். அதாவது ஒரு காலகட்டத்திலே பயந்து போய் இயேசு மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு தோன்றி மீண்டும் மீண்டும் அவர்களை தட்டி எழுப்பியும் கூட எழும்பாமல் சோர்ந்து போய் கிடந்தவர்களை இயேசு ஒரு வழியாக தட்டி எழுப்பி விடுகிறார். மீண்டு வந்த பின்பு அளப்பெரிய செயல்களை, மிக உன்னதமான நற்செய்தி பணியை உலகின் கடை எல்லை வரை சென்று இயேசுனுடைய சீடர்கள் செய்தார்கள். இயேசுனுடைய சீடர்களை செயல்பட வைத்தது என்ன என்றால் இயேசுனுடைய இரக்கம்.
இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து கோபம் கொள்ளவில்லை. இவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லையே என்று அவர் வருத்தப்படவில்லை. மாறாக அவர் கருணையோடு இரக்கத்தோடு அவர்களை அணுகிறார் அணுகினார். சீடர்கள் மீண்டும் மீண்டும் தவறிழைத்த போதும் கூட, மீண்டும் மீண்டும் இயேசுனுடைய வழிகாட்டுதலை புரிந்து கொள்ளாமல் இருந்த போதும் கூட, அவர் இரக்கத்தோடு அவர்களை அணு அணுகி கனிவோடு அணுகி அவர்களுடைய பிரச்சனைகளை அவர் தீர்த்து வைக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த சீடர்களை மிகப்பெரிய கருவிகளாக, நற்செய்தியின் கருவிகளாக இயேசு மாற்றுகிறார். இதற்கு அடிப்படை இயேசுனுடைய இரக்கம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினெட்டு, இறைவார்த்தைகள் இருபத்தி மூன்று முதல். ஒரு அரசர் தம் பணியாளர்களிடம் கணக்கு கேட்க விரும்பினார். அவர் கணக்கு பார்க்க தொடங்கிய பொழுது அவரிடம் பத்தாயிரம் தாலந்து கடன்பட்ட ஒருவரை கொண்டு வந்தனர். அவன் பணத்தை திருப்பிக் கொடுக்க இயலாத நிலையில் இருந்தான். தலைவரோ அவனையும் அவன் மனைவி மக்களோடு அவனுக்குரிய உடைமைகள் யாவற்றையும் விற்று பணத்தை திருப்பி அடைக்க ஆணையிட்டார். உடனே பணியாளர் அவர் காலில் விழுந்து பணிந்து, என்னை பொறுத்தருள்க, எல்லாவற்றையும் உமக்கு திருப்பி தந்து விடுகிறேன் என்றான். அப்பணியாளரின் தலைவர் பரிவு கொண்டு அவனை விடுவித்து அவனது கடன் முழுவதையும் தள்ளுபடி செய்தார். ஆனால் அப்பணியாளர் வெளியே சென்றதும் தன்னிடம் நூறு தெனாரியம் கடன்பட்டிருந்த உடன் பணியாளர் ஒருவரை கண்டு, நீ பட்ட கடனை திரும்பித்தா என்று கூறி அவரை பிடித்து கழுத்தை நெரித்தான். உடனே அவனுடைய உடன் பணியாளர் காலில் விழுந்து, என்னை பொறுத்தருள்க, நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று அவனை கெஞ்சி கேட்டான். ஆனால் அவன் அதற்கு இசையாது கடனை திருப்பி அடைக்கும் வரை அவரை சிறையில் அடைத்தான். அவருடைய உடன் பணியாளர்கள் நடந்ததை கண்டபொழுது மிகவும் வருந்தி தலைவர்களிடம் போய் நடந்தவற்றையெல்லாம் விளக்கி கூறினார்கள். அப்பொழுது தலைவர் அவனை வரவழைத்து, பொல்லாதவனே, நீ என்னை வேண்டிக் கொண்டதால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு தள்ளுபடி செய்தேன். நான் உனக்கு இரக்கம் காட்டியது போல நீயும் உன் உடன் பணியாளருக்கு இரக்கம் காட்டியிருக்க வேண்டும் அல்லவா என்று கேட்டார். அத்தலைவர் சினம் கொண்டவராய் அனைத்து கடனையும் அவன் அடைக்கும் வரை அவனை வதைப்போரிடம் ஒப்படைத்தார். உங்களுள் ஒவ்வொருவரும் தம் சகோதர சகோதரிகளை மனமாற மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார். அன்புக்குரியவர்களே, நாம் பிறரை மன்னித்தால், அதாவது நாம் பிறர் மீது இரக்கம் காட்டினால் நம் மீதும் இரக்கம் காட்டப்படும். நாம் மன்னித்தால் நம்முடைய தவறுகளும் மன்னிக்கப்படும். இந்த உவமையிலே அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ஊழியன் தன்னுடைய தலைவரிடமிருந்து ஒரு பெரும் தொகையை கடனாக பெறுகிறான். கடனை திருப்பிக் கொடுக்க முடியாத ஒரு மோசமான சூழலிலே அவனுடைய அவனுடைய எல்லா சொத்துக்களையும் அவனுடைய மனைவி பிள்ளைகள் எல்லாவரையும் எல்லோரையும் அடிமையாக விற்று அந்த பணத்தை வைத்து தலைவருடைய கடனை மீட்டும்படியாக தலைவன் அவனை கட்டாயப்படுத்துகிறான். ஆனால் அவன் வேண்டி மன்றாடி கேட்டபொழுது தலைவன் இரக்கம் கொண்டு, சரி நான் உன்னுடைய கடனை மன்னித்து விடுகிறேன் என்று சொல்லி அவனை மன்னித்து விடுகிறார். மிகப்பெரிய ஒரு தொகையை மன்னிப்பாக பெற்ற அந்த நபர் என்ன செய்கிறார் என்றால், தன்னிடமிருந்து சிறு தொகையை கடனாக பெற்ற தனக்கு கீழ் பணி செய்யும் ஒரு நபரை அவர் தண்டிக்க முற்படுகிறார். அதாவது தன்னுடைய தலைவரிடமிருந்து பெரிய அளவிலான இரக்கத்தை பெற்ற அவர் தன்னுடைய உடன் பணியாளரிடம் சிறிய அளவிலே லேசான ஒரு இரக்கத்தை காட்டுறதுக்கு கூட அவர் அங்கு தடுமாறி விடுகிறார். அவர் விரும்பவில்லை. பெரிய அளவிலே கடனை மன்னிப்பாக பெற்றார். சிறிய அளவிலான கடனை மன்னிப்பதற்கு அவருடைய மனம் வரவில்லை. தன்னுடைய உடன் பணியாளரை தண்டிக்க அவர் முற்படுகிறார். இந்த செய்தி தலைவருக்கு சென்றதுமே அவர் இந்த பணியாளரை அழைத்து அவருடைய செயலுக்காக அவர் வருத்தம் தெரிவித்து அவருக்கு தண்டனை கொடுக்கிறார். அம் அன்புக்குரியவர்களே, இந்த உவமையிலே வரக்கூடிய அந்த தலைவரை போல கடவுள் இருக்கிறார். அதாவது நாம் கனிவு காட்டப்பட தகுதியற்றவர்களாக இருந்த போதும் கூட, நாம் இரக்கம் காட்டப்பட தகுதியற்றவர்களாக இருந்த போதும் கூட அவர் நம்மீது இரக்கம் கொள்கிறார், இரக்கம் காட்டுகிறார். ஆனால் இறைவனுடைய இரக்கத்தை நிறைவாக அனுபவித்த நாம், அனுபவித்துக் கொண்டிருக்கும் நாம் அதே இரக்கத்தை பிறர் மீது காட்ட விரும்புவதில்லை. நாம் எவ்வளவு பாவம் செய்தாலும், நாம் எவ்வளவு தவறுகள் செய்தாலும் கடவுள் நம்முடைய பாவத்தை மனதில் வைத்து கொள்ளாமல் அவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அவர் நம்மை தூக்கிவிட வேண்டும் என்று விரும்புகிறோம். அவர் நம்மோடு இருந்து நம்மை வழிகாட்ட வேண்டும் என்று விரும்புகிறோம். நம்முடைய பாவங்களை அவர் நினைத்து கூட பார்க்கக்கூடாது என்று நாம் விரும்புகின்றோம். ஆனால் நம்முடைய சக சகோதரர்கள், சகோதரிகள், நம்முடைய அன்புக்குரியவர்கள், நம்முடைய உறவினர்கள், உடன்பிறப்புகள் தவறு செய்யும் பொழுது, நம்முடைய மனதை நோகச் செய்யும் பொழுது, நாம் எப்படி அவர்களை அணுகுகிறோம்? இறைவனிடம் இரக்கத்தை எதிர்பார்க்கும் நாம் நம்முடைய சக சகோதர சகோதரிகளிடம் அதே இரக்கத்தை காட்டுகிறோமா? பல நேரத்தில் இறைவனுடைய இரக்கத்தை இலவசமாக பெற வேண்டும் என்று விரும்புகிறோமே தவிர நாம் இரக்கம் காட்ட வேண்டும் என்பதை நாம் உணர்வது இல்லை. நாம் இரக்கம் காட்டுவது என்பது ஒரு கட்டாயமான ஒரு செயல் அல்ல, மாறாக அது இயல்பு. ஒவ்வொரு கிறிஸ்தவரும் இயல்பிலேயே கனிவுடையவராக இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய தலைவர், நம்முடைய கடவுள் கனிவு மிக்கவராக இருக்கிறார். ஆகவே நாமும் கனிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு பல்வேறு விவாதங்கள் நடைபெறுகின்றன. கிறிஸ்தவம் அழிந்து கொண்டிருக்கிறது, கிறிஸ்தவர்களுடைய மதிப்பு மரியாதை குறைந்து கொண்டிருக்கிறது. இப்படி பல விவாதங்கள், எண்ணிக்கை குறைகிறது, ஆலயத்திற்கு வருவதில்லை, இளைஞர்களுக்கு கிறிஸ்தவ மதத்தின் மீது உள்ள மரியாதை, அன்பு, பயம் குறைந்து கொண்டிருக்கிறது. இப்படி பலவிதமான விவாதங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கெல்லாம் பல காரணங்கள் இருந்தாலும் ஒரு அடிப்படை காரணம், இயேசுவை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பிரதிபலிப்பதில்லை. சமூகத்தில் நம்மோடு இருப்பவர்கள் இயேசுவை நம்முடைய வாழ்க்கையிலே பார்ப்பது இல்லை. எப்போது நாம் இயேசுவை போல இரக்கம் உள்ளவர்களாக சமூகத்தில் வாழ்கிறோமோ, பிறர் மீது இரக்கத்தை காட்டுகிறோமோ, இரக்க செயல்களில் ஆர்வமுள்ளவர்களாக இருக்கிறோமோ, அப்பொழுது கிறிஸ்தவத்தின் மீதான மதிப்பு, மரியாதை, பக்தி எல்லாம் தானாகவே வந்து சேரும். கிறிஸ்தவர்களை நாம் வீடு வீடாக போய் சென்று புதிதாக உருவாக்க தேவையில்லை. நாம் கிறிஸ்துவாக வாழும் பொழுது, குறிப்பாக இறங்கிடும் மனிதர்களாக வாழும் பொழுது, பலர் நம் வாழ்க்கையை பார்த்து கிறிஸ்துவை தேடி வருவார்கள். ஆகவே நம்முடைய விண்ணக தந்தை இரக்கம் உள்ளவர்களா இரக்கம் உள்ளவராக இருப்பது போல நாமும் இரக்கத்தோடு வாழ முயற்சி செய்வோம். ஆமேன்.